இன்றைக்கி ஒரு கிணறோட வீடு வந்திருக்குங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் சிவந்திபுரத்தில் சூப்பரான லொக்கேஷனில். வாங்க வீட்டை போய் பார்க்கலாம். மூணு சென்டில் அமைஞ்சிருக்கு கிணறோட. ரெண்டு பெட்ரூம் இருக்குது, பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குங்க. பாருங்கள் கிணற பார்த்துங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் போர்லாம் கிடையாது. நாலு அடிக்கு மேலே தண்ணி, கீழே நாலு அடி போனாலே தண்ணி தான். கிணறு நல்லா ஜம்முன்னு முப்பது அடி ஆழம், ஒன்று ரெண்டு ஆழம்லாம் இல்லை, தண்ணி உங்களுக்கு வத்தேச்சு. திருநெல்வேலி மாவட்டத்தில் சிவந்திபுரம். மொத்த பட்ஜெட்டு முப்பது லட்சம் தான். அதுவும் நேரடி ஓனர். எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி வேணுமோ கம்மி பண்ணி பேசுவோம். பாத்ரூமு ரெண்டு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நல்லா வாஸ்துப்படியும் கரெக்டாக இருக்குங்க. அதனால் பிரச்சனையே இல்லை. இது குளிக்கிற ரூமு, ரெண்டும் தனித்தனியாக இருக்குது. ஆக உள்ளே போய் ஃபுல் வீடியோவும் பார்ப்போம். வீடு எப்படி, இடம் எப்படி இருக்கு பாருங்க. கார் பார்க்கிங், சின்ன பிள்ளைய விளையாட வைக்க நல்லா சுற்றி வரலாம். இது வந்து நீங்கள் எல்லாம் கொய்யா மரத்தை பாருங்கள். நாட்டு கொய்யா மரம் நல்லா பெரிய மரம் மாதிரி நிற்கி. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அலை அனைத்து பொருட்களும் இந்த மரத்துல இருந்து சத்து கிடைக்கும் எடுத்தீங்கன்னா. இங்கோடி வாங்க. இங்கோடி பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றி நல்ல இடம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மேங்கே மே வீட்டை முதல்ல பார்த்துருவோம், அடுத்து மேலே போய் பார்ப்போம். சரியா, கோவப்படாதங்க.
வீடை பாருங்கள், ரெண்டு பெட்ரூம் இருக்குது. நல்லா அழகாக கட்டிருக்காங்க. சூப்பராக நல்ல டைல்ஸ் எல்லாம் போட்டு ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டு, அது மட்டும் இல்லாமல் கிணறு தாங்க மெயின். வீட்டுக்கு முப்பது அடி ஆழம். முப்பது அடி ஆழத்தில் தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை. நீங்கள் விசாரிச்சினாலும் பார்த்துக்கலாம். பக்கத்து வீட்டில் கிணறு நல்லா வாஸ்துப்படி வாஸ்துப்படி பக்காவாக இருக்குது. அதனால் நீங்கள் துணிஞ்சிருக்கலாம். கிச்சன்லேருந்து எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா டேரெக்டாக யார் பேரில் பத்திரம் இருக்கோ அவங்ககிட்ட தான் நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம மூலம் நீங்கள் எடுக்கிறதுனால நல்லா சூப்பரான லொக்கேஷனில் கிணறோடு இருக்குங்க வீடு. விட்றாதுங்க.
இல்லை பார்த்தாச்சு. இப்போ நம்ம வாங்க மேலே போவோம். நல்ல மோட்ரு எல்லாமே இருக்குங்க. மேலே பாருங்கள், ஜம்முன்னு ஏறி போகலாம். ஜம்முன்னு சூப்பராக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன்லாம் தரமாக இருக்குது. சென்டிங் அடித்த வீடுங்க. முன்னாடி உங்களுக்கு கார் பார்க்கிங் எல்லாமே சீட்டு வந்துடும். அதனால் பயப்பட தேவையில்ல. நல்ல புது செங்கல் போட்டிருக்காங்க. நல்ல பளபளன்னு இருக்குது. வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ரேட்டெல்லாம் ஒத்து போச்சுன்னா எடுங்க. டேரெக்டாக ஓனர் எங்களால் முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி நேர்மையாக பண்ணி தருவோம். வீடியோ பார்த்துட்டு மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள் உடனே. சிவந்திபுரம், திருநெல்வேலி மாவட்டம்.